வணக்கம் நண்பர்களே, சுவையான உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் மெதுவடை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நல்லா பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கா பார்த்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்குல நம்ம மெதுவடை செய்கிறப்ப அந்த மெதுவடையினுடைய சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்குகளை நல்லா கழுவிட்டு நாலு நாலு துண்டுகளாக கட் பண்ணி ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த குக்கரில் அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு துண்டுகளை போட்டு குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு சவுண்டு மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இவ்வளோ விளக்கம் சொல்கிறது சப்போஸ் புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்கோசரம் சொல்கிறது. அதுக்கப்புறம் குக்கர் விசில் தானாக அடங்கட்டும். அதுக்குள்ளே 100 கிராம் அளவு பிடிக்கிற மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டு அதை நல்லா கேரட் சீவுறதில் பொறுமையாக சன்னமாக சீவிட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டைக்கோஸை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இன்னொரு தடவை ரெண்டாவது தண்ணியிலையும் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியிலிருந்து அந்த முட்டைக்கோஸை தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக டைட்டாக இறுக்கி பிழிஞ்சி எடுத்து அந்த டம்ளரில் போட்டு 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 15 சின்ன வெங்காயம் அல்லது 2 பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். அதை தோல் உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடயே 2 பச்சை மிளகாய் கழுவிட்டு அதையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தோலை சுத்தமாக சீவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அதையும் ஒன்றா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், அல்லது கேரட் சீவுறதுலேயே அதையும் சீவி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கரில் இருக்கிற உருளைக்கிழங்கை எடுத்து அதில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதை நல்லா ஒரு தட்டில் வச்சு உதிர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த உதிர்த்த உருளைக்கிழங்க முட்டைக்கோசுலேயே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, சீவி வச்சுருக்கிற இஞ்சி, அந்த வடைக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு, 2 குச்சி அளவுக்கு கருவேப்பிலையை உருவி அதை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கணும். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் ஒரு கால் கை அளவுக்கு நல்லா கழுவிட்டு அரிஞ்சதை போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு அதுக்கு மேலே ரொம்ப மாவு இறுகலாக இருக்குது அப்படின்னா சும்மா ஸ்பூன் கணக்கில் மட்டும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே மெதுவடையை சுட்டு எடுக்கிற அளவுக்கு தாராளமாக கடலை எண்ணெயை ஊற்றிக்கணும். அந்த கடலை எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த கடலை எண்ணெயை எடுத்து மெதுவடை மாவில் ஊற்றிக்கணும். அந்த எண்ணெய் கொஞ்சம் ஆறுன பிறகு மாவோடு எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சமாக ஒரு உருண்டை அளவுக்கு மட்டும் மாவை எடுத்து இடது கையில் வச்சு மெதுவடை சைஸுக்கு தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வடைக்கு நடுவில் வலது கை ஆள்காட்டி விரலால் ஒரு ஓட்டை போட்டுட்டு அந்த மாவை அப்படியே அழுங்காமல் எடுத்து அடுப்பில் இருக்கிற எண்ணெயில் போட்டுக்கணும்.
இதே மாதிரி எண்ணெயில் வடைகளெல்லாம் தாராளமாக வேகிற அளவுக்கு மட்டும் எத்தனை வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு வடைகளை தட்டி எண்ணெயில் போட்டுக்கணும். எண்ணெயில் ரொம்ப அடைச்ச மாதிரி நிறைய வடைகளை போடக்கூடாது. வடையோ போண்டாவோ எதை போட்டோம்னாலும் எண்ணெய்க்குள்ளே அந்த பலகாரங்களெல்லாம் தாராளமாக வேகணும். அப்போ தான் அந்த பலகாரங்கள் நல்லாயிருக்கும். எல்லா வடைகளையும் போட்ட பிறகு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடணும். அதுக்கப்புறம் வடை எடுக்கிற கரண்டினால் எல்லா வடைகளையும் திருப்பி விடணும். வடைகளெல்லாம் திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த கரண்டினாலேயே எல்லா வடைகளையும் அப்பப்போ மறுபடியும் மறுபடியும் திருப்பி விட்ட மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா வடைகளும் ஒரே கலரில் வெந்து வரும். அதுக்கப்புறம் வடை எடுக்கிற கரண்டியிலேயே எல்லா வடைகளையும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எவ்வளவு கரண்டிக்கு பிடிக்குமோ அந்த வடைகளை மட்டும் கரண்டியில் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கமாக சாய்ச்சி எண்ணெயை வடிச்சிட்டு அந்த வடைகளையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு மீதி இருக்கிற வடைகளையும் அதே மாதிரி எடுத்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அதே பாத்திரத்தில் போட்டுக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுகளையும் மெதுவடையாக சுட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மெதுவடையை சூடாக பரிமாறலாம். இந்த மெதுவடைக்கு தேங்காய் சட்னி, அதாவது டிஃபனுக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இந்த 2 சட்னிகளையும் இந்த மெதுவடைக்கு தொட்டு சாப்பிட்லாம். அதனுடைய சுவை இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வடைகளை எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு ரொம்ப விளக்கமாக சொன்னது புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் வடையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.